அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறோம். அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை அள்ளித்தந்து இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் நிறைவுடைய வாழ்வளித்து என் நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். நாட்கள் செல்ல செல்ல முஸ்லிம்கள் தொகை பெருகியது. இதனால் குறைஷிகளின் கவலை அதிகமாகியது. இந்நிலையில் ஹம்சா ரலி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அது அவர்களின் ஆணவத்துக்கும் இருமாப்புக்கும் விடப்பட்ட சவாலானது. அவர்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் ஆபத்து ஏற்படும் சூழல் உருவானது. ஹம்சா ரலி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி குறைஷிகளின் தலையில் கை வைக்கச் செய்தது. துக்கப்பட்ட அவர்கள் கடுங்கோபத்தால் பைத்தியமே பிடித்தவர்கள் போலானார்கள். அவர்களிடையே நிராசையும் நிம்மதியின்மையும் நிலவியது. எங்காவது இரண்டு பேர் கூடினால் இஸ்லாத்தை பற்றியும் அன்னலாரை பற்றியுமே பேசினர். அவர்களின் பேச்சுகளில் வெறுப்பே மேலோங்கி இருந்தது. ஒரு நாள் குறைஷிகள் கூடி பேசிக் கொண்டிருந்தனர். அன்னலாரை பற்றி பேசிக் கொண்டிருந்த அவர்கள் தங்களின் இயலாமை குறித்து கைசேதப்பட்டனர். அப்போது அவர்களின் பெரும் தலைவர் உத்பா பின் ரபியா, சகோதரர்களை, கவலைப்படாதீர்கள். நான் முஹம்மதிடம் சென்று சில திட்டங்களை கூற உள்ளேன். அவற்றில் ஏதோ ஒன்றை அவர் ஏற்றுக்கொண்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றார். அபுல் வலீதே, கட்டாயம் நீங்கள் முஹம்மதிடம் செல்லுங்கள். உங்கள் திட்டங்களை அவரிடம் எடுத்து கூறி எப்படியாவது அவரை வழிக்கு கொண்டு வாருங்கள் என குறைஷிகள் கேட்டுக்கொள்ள உத்பா அன்னலாரிடம் சென்றார். அங்கு அன்னலாரிடம் சென்று, அன்பு மகனே, எவ்வளவு பெரிய குடும்பத்தின் அருமை புதல்வர் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். எங்கள் இதயங்களில் உங்களுக்கு எத்தகைய மதிப்பிருக்கிறது என்பதையும் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். ஆனால் நீங்களோ உங்களுடைய பிரச்சாரத்தின் மூலம் நம்மிடையே பகைமைச் சூழலை உருவாக்கி விட்டீர்கள். சமுதாயம் இப்போது சின்னாபின்னமாகி விட்டதையும் கட்டுப்பாடு தூள் தூளாகி விட்டதையும் பற்றி நீங்கள் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. இனியாவது நீங்கள் நான் சொல்லும் திட்டங்களில் ஒன்றை ஏற்று பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டும் என்றார் உத்பா. நீங்கள் சொல்வதை கேட்க நான் தயாராக உள்ளேன், அவசியம் சொல்லுங்கள் என்றார்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்கள் மத்தியிலே பிளவை உண்டு பண்ணுவதால் உங்களுக்கு என்ன பயன்? நான் சொல்வதை கேளுங்கள். உங்கள் முன் செல்வ குவியலை குவிக்க வேண்டுமா சொல்லுங்கள், குவிக்கிறோம். எங்களுக்கெல்லாம் தலைவராக ஆசையா?
இல்லை அரசராக ஆசையா சொல்லுங்கள், அதை நிறைவேற்றி வைக்கிறோம். நீங்கள் சொல்வதை கேட்கிறோம், உங்கள் தீர்ப்புகளை ஏற்கிறோம். இவையெல்லாம் வேண்டாமணி, உங்களுக்கு பேயோ பிசாசோ பிடித்திருந்தால் சொல்லுங்கள். அதை தீர்த்து வைக்க எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லை. நீங்கள் நலம் பெற பணத்தை தண்ணீரை போல் செலவு செய்ய காத்துள்ளோம் என்றார் உத்துபா. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் எடுத்து வைக்கப்பட்ட இந்த ஆசை வார்த்தைகள் புதிதல்ல. உத்துபா கூறிய முறைதான் புதிதாக இருந்தது. பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபுல் வலீத், நான் சொல்வதை கவனத்துடன் கேளுங்கள் என கூறி திருக்குர்ஆனின் அல் சஜ்தா அத்தியாயத்தை உத்துபாவிடம் ஓதி காட்டினார்கள். உத்துபா முழுமையான ஈர்ப்புடன் அவ்வசனங்களை கேட்டுக்கொண்டிருந்தார். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத ஓத உத்பாவின் மனம் இளகியது, கண்களில் நீர் சுரந்தது. அண்ணலார் ஓதி முடித்ததும் அமைதியாக எழுந்த உத்துபா மனத்தெளிவுடன் குறைஷிகளை நோக்கி சென்றார். உத்துபாவை கண்ட குறைஷிகள் அவர் முன்போல் இல்லாததை உணர்ந்து, என்ன நடந்தது, ஏதாவது நற்செய்தி உண்டா என கேட்டனர். இறைவன் மீது ஆணை என கூறிய அபுல் வலீத், நான் எத்தனையோ கவிஞர்களின் கவிதைகளை கேட்டுள்ளேன், எத்தனையோ குறிகாரர்களின் பேச்சுக்களை கேட்டுள்ளேன். ஆனால் முஹம்மது ஓதி காட்டுவதோ வேறெதுவோ ஒன்று. இதுவரை நான் இது போன்ற வசனங்களை கேட்டதில்லை. சகோதரர்களே, நீங்கள் என் பேச்சை கேளுங்கள். முஹம்மதை அவர் வழியில் விட்டுவிடுங்கள். அப்போதுதான் நம்முடைய நோக்கம் நிறைவேறும். அரபியர்கள் அவரை தொலைத்து கட்டிவிடுவார்கள். ஒரு சகோதரனை கொல்லும் பழியிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். ஒருவேளை அரேபியர்கள் முஹம்மதிடம் தோல்வி அடைந்தாலும் அதுவும் உங்களுக்கு வெற்றியாகும். முஹம்மதுடைய பலமும் சக்தியும் உங்களுடையதாகும் என விவரமாக எடுத்துரைத்தார். உத்துபா, இறைவன் மீது ஆணை, நீங்கள் கூட முஹம்மதுடைய சூனிய வலையில் அகப்பட்டு விட்டீர்களே என குறைஷிகள் கூறினர். இதை கேட்ட உத்துபா, நான் புரிந்து கொண்டதை உங்களுக்கு கூறிவிட்டேன். இனி நீங்கள் உங்கள் மனம்போல் நடந்து கொள்ளுங்கள் என்றார். யாராவது ஒருவர் திருக்குர்ஆன் ஓதினால் அவரை கிண்டல் செய்வதும், அதுபோல் ஒருவர் தொழுதால் அவரை இல்லி நகையாடுவதும் குறைஷிகளின் அன்றாட வேலையாக இருந்தது. இவற்றை அவர்கள் விரோதத்தினாலும் பிடிவாதத்தினாலுமே செய்து வந்தார்கள் என்றாலும் உண்மையில் அண்ணலாரின் பேச்சுக்களை அறிந்து கொள்வதில் ஆர்வமுடையவர்களாக இருந்தனர். திருக்குர்ஆன் வசனங்களை தெரிந்து கொள்வதில் விருப்பமுடையவர்களாகவும் இருந்தனர். முஸ்லிம்கள் தங்களை குறைஷிகளின் பார்வையிலிருந்து தவிர்த்து வந்தார்கள். மறைவிலிருந்தே திருக்குர்ஆனை அவர்கள் ஓதினார்கள். மனனம் செய்ய வேண்டியிருந்தால் தனியிடங்களில் அமர்ந்து குரல் எழுப்பாமல் அமைதியாக மனனம் செய்தார்கள். ஒரு நாள் ஒரு முஸ்லிம் அன்பர் குர்ஆன் மறைவாகவும் மெதுவான தொனியிலும் ஓதப்படுவதால் அதை குறைஷிகளால் கேட்க முடிவதில்லை.
இப்படி ஓதிக் கொண்டிருந்தால் அதன் சொல்லழகையும் பொருளழகையும் குறைஷிகள் எவ்வாறு உணர்வர்? எனவே குறைஷிகளிடையே உரத்த குரலில் ஓதி காட்ட உங்களுக்கு துணிவுண்டா? அத்தகைய துணிச்சல்காரர் யார் என கேட்டார். இதை கேட்ட அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலி, நான் போய் குறைஷிகளிடையே குர்ஆனை ஓதி காட்டுகிறேன் என்றார். தொடக்க கால முஸ்லிம்களில் ஒருவரான இவர் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழராவார். துணிச்சலோடு தோழர் கூறியதை கேட்ட நண்பர்கள், அப்துல்லா, நீர் குறைஷிகளிடம் சென்று குர்ஆனை ஓதி காட்டினால் உமக்கு ஏதாவது ஒரு வழியில் அபாயம் விளையலாம். எனவே அபாயம் விளைந்தால் தடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற குடும்பத்தைச் சேர்ந்தவர்தான் இப்பணியை மேற்கொள்ள வேண்டும் என ஆலோசனைகள் கூறினார்கள். அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான் என்று கூறிய அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலி மதிய வேளையில் கஅபாவுக்கு சென்றார். அப்போது அங்கே குறைஷிகள் குழுமி இருந்தனர். மகாமே இப்ராஹிம் என்ற இடத்தை அடைந்த இப்னு மஸ்ஊத் ரலி உயர்ந்த தொனியில் குர்ஆனின் அர் ரஹ்மான் அத்தியாயத்தை ஓதினார். அங்கிருந்தவர்கள் இப்னு மஸ்ஊத் ரலி என்ன கூறுகிறார் என ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டனர். அவர் முஹம்மது கூறியதை இங்கே வந்து கூறிக்கொண்டிருக்கிறார் போலும் என ஒருவர் கூற, அவர் வாயை கிளி, அவர் வாயை கிளி என அனைவரும் இப்னு மஸ்ஊத் ரலியை சூழ்ந்தனர். எதை பற்றியும் யோசிக்காமல் அவர்கள் அவரை நைய புடைத்தனர். முகம், உடல், கைகால்கள் என அடிகள் விழுந்து கொண்டே இருந்தது. இப்னு மஸ்ஊத் ரலி அடியை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்தார்கள். மனமாற ஓதிய இப்னு மஸ்ஊத் ரலி முகத்தில் இரத்தம் தோய்ந்திருக்க தன் நண்பர்களிடம் வந்தார். காயப்பட்ட தோழரை கண்டவர்கள், இவ்வாறு ஏற்படும் என்று நாங்கள் அஞ்சத்தானே செய்தோம் என கூறி கவலைப்பட்டார்கள். இதை கேட்ட இப்னு மஸ்ஊத் ரலி, இன்று போல் என்றும் நான் பலவானாக இருந்ததில்லை. இறைவனின் விரோதிகள் எனக்கு வலிமை உள்ளவர்களாக தெரியவில்லை. நீங்கள் கூறுவீர்களாயின் நாளையும் நான் சென்று இன்று போல் குர்ஆனை ஓதி வருவேன் என்றார். போதும் போதும், இவ்வளவு செய்ததே போதும். அவர்கள் வெறுத்துரைத்த இறை செய்தியை அவர்களின் காது வரை கொண்டு சென்று விட்டீர்கள் என நண்பர்கள் இப்னு மஸ்ஊத் ரலி அவர்களின் துணிச்சலை பாராட்டினார்கள். திருக்குர்ஆன். ஆம், எந்த குர்ஆனை குறைஷிகள் வெறுத்து வந்தார்களோ அந்த குர்ஆனை அவர்களில் சிலர் கேட்பதற்கு துடித்துக் கொண்டிருந்தார்கள். நண்பர்களுக்கு கூட தெரியாமல் அவர்கள் மறைவிலிருந்து கேட்டனர். இவ்விதமான கவிதை இது. இதன் முன்னர் பெரும் கவிஞர்களின் கவிதைகள் எல்லாம் ஒளி இழந்து விட்டதே என அவர்கள் பேசிக் கொண்டனர். முஹம்மதுடைய வேதத்தை கேட்போம். எந்த வேதத்தின் முன் கவிஞர்களின் கருத்தாக்கங்கள் எல்லாம் சுவை இழந்து விட்டனவோ அந்த வேதத்தை கேட்போம். சூனியக்காரர்களின் சொல் வீச்சுக்கள் எல்லாம் எந்த வேதத்தின் முன்முனை முறிந்து விட்டனவோ அந்த வேதத்தை நாமும் கேட்போம் என எண்ணி குறைஷி தலைவர்களில் முக்கியமானோர் சிலர் கமுக்கமாக செயல்பட்டனர். அவர்கள் தனித்தனியாக அமைதியான இரவில் அன்னலார் வீட்டின் நாலாபுறங்களிலும் மறைவாக அமர்ந்து அன்னலார் ஓதுவதை கேட்டார்கள். இது தொடர்ந்து நடந்தது. இவ்வாறு வசனங்கள் ஓதப்படுவதை சில குறைஷிகள் கேட்பது அன்னலாருக்கு தெரியாது. ஒரு நாள் அபுஜஹில், அபு சுபியான், அக்னஸ் ஆகியோர் தனித்தனியாக வந்தமர்ந்து விடியும் வரை அன்னலார் ஓதுவதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். இனிமையான வசனங்களை கேட்டுக் கொண்டிருந்துவிட்டு அதிகாலையில் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்காத நிலையில் சென்ற போதும் ஓரிடத்தில் அவர்கள் மூவரும் சந்திக்க உண்மை வெளிப்பட்டது. அதன் பிறகு தங்கள் செயல்களுக்கு வெட்கப்பட்ட அவர்கள் இனிமேல் இத்தகைய செயல் புரிவதில்லை என உறுதி எடுத்துக் கொண்டனர். அன்னலாரை முழுமையாக எதிர்க்கும் அவர்கள் அன்னலார் மொழிவதை ஆவலோடு கேட்டுக் கொண்டிருப்பதை யாராவது பார்த்துவிட்டால் தங்கள் திட்டங்கள் எல்லாம் தவிடு பொடி ஆகிவிடும் என்பதை பற்றியும் அவர்கள் பேசிக் கொண்டனர். என்றாலும் இரண்டாவது முறையும் மூவரும் தனித்தனியாக சென்று பதுங்கி அன்னலார் ஓதிய வசனங்களை கேட்டனர். பின்பு முன்பு போலவே வீட்டுக்கு புறப்பட்டு சென்ற போது சந்தித்து தலை குனிந்தனர். இனி இத்தகைய செயலை செய்வதில்லை என மூவரும் சத்தியம் செய்து கொண்டனர். இரண்டாவது சத்தியமும் மீறப்பட்டது. மூன்றாவது முறையும் முன்பு போல் நடந்தது. மூன்றாவது நிகழ்வுக்கு பிறகு அக்னஸ் அபு சுபியானிடம் சென்று, முஹம்மது சொல்லும் வேத வரிகளை நீயும் தான் கேட்டிருப்பாய், அவை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என வினவினார். கேட்ட சிலவற்றின் கருத்து எனக்கு புரிந்தது. அதன் பொருளும் நன்றாகவே விளங்கியது. ஆனால் சிலவற்றின் கருத்தும் பொருளும் புலப்படவே இல்லை. அறிவுக்கு எட்டாதவையாக அவை இருக்கின்றன என அபு சுபியான் சொன்னார். இறைவன் மீது ஆணையாக என் நிலையும் அதுதான் என்ற அக்னஸ் அதன் பிறகு அபுஜஹிலிடம் சென்றார். அவனிடமும் அக்னஸ் அதே கேள்வியை கேட்டார். அபுஜஹில், நான் முஹம்மது கூறுபவற்றுள் சிலவற்றைத்தான் கேட்டுள்ளேன். எங்கள் சந்ததியும் முஹம்மதின் சந்ததியும் இணை கோடுகள் போன்றவர்கள். செயல்பாடுகளில் புகழில் சரிசமமாக விளங்குகிறோம். சாதனைகளிலும் ஒருவரை ஒருவர் மிஞ்சியதில்லை.
எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவர்களோடு தோளோடு தோள் சேர்ந்தே இருந்துள்ளோம். எல்லா துறைகளிலும் அவர்களது இடது கரமாக செயல்பட்டுள்ளோம். இரு சந்ததியினரும் ஒரு வண்டியின் இரு பந்தய குதிரைகளாக விளங்கியுள்ளோம். இன்றோ அவர்கள் எங்களை முந்தி விடுவார்களோ என தோன்றியது. இன்று அவர்கள் எங்கள் வம்சத்தில் ஒரு நபி தோன்றியுள்ளார், அவருக்கு வானத்திலிருந்து வேத வெளிப்பாடு வஹி வருகிறது என கூறுகிறார்கள். இவ்விஷயத்தில் நாங்கள் அவர்களோடு எவ்வாறு போட்டி போட முடியும்? இறைவனின் மீது ஆணை, நாம் உலக இறுதி நாள் வரை அவர் சொல்வதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அவருடைய எந்த பேச்சையும் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று கூறினான். இது எத்தகைய குரோதமும் பொறாமையும் நிறைந்த பேச்சு! நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் கூறுபவையெல்லாம் உண்மையே என்பதையெல்லாம் குறைஷிகள் அறிந்தே இருந்தார்கள். அன்னலார் உண்மையிலேயே இறை தூதர்தான் என்பதையும் அவர்களுக்கு அகிலங்களின் அதிபதியிடமிருந்து வேத வெளிப்பாடு வருகிறது என்பதையும் குறைஷிகள் புரிந்திருந்தாலும் பகைமையின் காரணமாக உண்மைகளை மறுத்தார்கள். பொறாமை தீயில் வெந்து கொண்டிருந்தார்கள். சைத்தானும் அவர்களை ஊக்குவித்துக் கொண்டிருந்தான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த இறை தூதுவமும் இறை செய்தியும் தமக்கு கிடைத்திட வேண்டும். அப்துல் முத்தலிபின் சந்ததியினர் பெறும் சிறப்பை நம் சந்ததியினரும் பெற வேண்டும் என அவர்கள் விரும்பினார்கள். நான் அல்லவோ குறைஷிகளின் தலைவன், மக்களின் மரியாதைக்குரியவன், எனக்கல்லவோ வேத வெளிப்பாடு வந்திருக்க வேண்டும். இல்லையேல் சஹிப் வம்சத் தலைவர் அபு மஸ்ஊத்துக்கு அல்லவா வேத வழிபாடு வர வேண்டும் என வெளிப்படையாக கூறினான். எத்தகைய அதிசயமான பேச்சு இது! நபித்துவத்தை பங்கு போடும் பேச்சல்லவா இது? உணவை கூட அல்லாஹ் தானே பங்கு வைக்கிறான். அவன் வழங்கியுள்ள நபித்துவத்தில் குறைஷிகள் பங்கு கேட்பது என்னவென்பது? நல்ர் இப்னு ஹாரிஸ் எனும் ஒரு புரட்டுக்காரன் இருந்தான். அவன் எப்பொழுதுமே அன்னலாருக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தான். மக்களை அன்னலாருக்கு எதிராக தூண்டுவதே தன் பணியென சத்தியம் செய்திருந்தான். யமன் நாட்டு ஹூரா நகருக்கு சென்ற நல்ர் இப்னு ஹாரிஸ் அங்கு ஆண்ட பாரசீக மன்னர்களின் கதைகளை கேட்டு வந்திருந்தான். பாரசீகர்களின் வணக்க வழிபாடு, பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம் என பலவற்றை அறிந்து கொண்டு இருந்தான். அங்கிருந்த அறிஞர்கள், கல்விமான்களோடு அளவலாவி பல்துறை அறிவை பெற்றிருந்தான். அவன் மக்கா வந்த பிறகு அன்னலாரை நிழல் போல தொடரத் தொடங்கினான். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை இஸ்லாத்தின்பால் அழைத்துக் கொண்டிருப்பார்கள். இறை மறுப்பின் தீய விளைவுகள் குறித்து அச்சுறுத்தி கொண்டிருப்பார்கள். கடந்த கால சமுதாயங்களின் படிப்பினை தரும் நிகழ்ச்சிகளை எடுத்து கூறிக்கொண்டிருப்பார்கள். இவ்வாறு தம் பேச்சின் மூலம் அன்னலார் பக்குவப்படுத்தி சென்ற பிறகு நழ்ர் இப்னு ஹாரிஸ் அங்கு வந்து பேசுவான். சகோதரர்களே, நான் முகம்மது சொன்னதை விட சில நல்ல செய்திகளை சொல்கிறேன் என கூறி பாரசீகத்தின் பழம் வரலாறு, மன்னர் கதைகள், மதங்களை பற்றிய செய்திகளை கூறுவான். இடைச்செருகலாக கற்பனை கதைகளை சுலபமாக எடுத்துரைப்பான். எல்லாவற்றையும் கூறிய பிறகு, முகம்மது என்னை விட அழகா பேசக்கூடியவரா? அவரும் கடந்த கால மக்களை பற்றி தானே கதை அளக்கிறார் என நழ்ரு இப்னு ஹாரிஸ் குழப்புவான். மக்கள் குழப்பத்தில் சிக்கிக் கொள்வார்கள். யார் சொல்வது உண்மை, யார் சொல்வது பொய், நலம் நாடுபவர் யார், கேடு விளைவிப்பவர் யார் என்பதை புரிந்து கொள்ளாமல் மக்கள் தவிப்பார்கள். நாளடைவில் நழ்ருவின் நாக்கு நகரத்தின் நாலு திசைகளிலும் சுழன்றது. அப்போது அவனுடைய நண்பர்கள் அவனுக்கு ஒரு யோசனை கூறினார்கள். நழ்ரு அவர்களே, நீங்கள் அபு முஆத்தின் மகன் உக்பாவையும் அழைத்து கொண்டு மதினா சென்று அங்குள்ள யூதர்களை சந்தியுங்கள். அவர்களிடம் முகம்மது சொல்வதையெல்லாம் சொல்லுங்கள். இவை குறித்து அவர்களின் கருத்து என்ன என்பதையும் கேளுங்கள். அவர்கள் வேதத்தை பெற்றவர்கள், நபிமார்களை பற்றிய அறிவு மிக்கவர்கள். எனவே அவர்கள் நல்ல விளக்கம் தருவார்கள் என நண்பர்கள் கூற நழ்ரு உக்பா இருவரும் யூத அறிஞர்களிடம் சென்றார்கள். யூத அறிஞர்களிடம் அன்னலாரை பற்றியும் அவர்கள் எடுத்துரைப்பதை பற்றியும் நழ்ரு உக்பா இருவரும் விளக்கமாக கூறினர். அவர்கள் கூறியதை கேட்ட யூத அறிஞர்கள் ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு, கடந்த காலத்தில் சில வாலிபர்கள் இருந்தார்கள். அவர்களின் வரலாறு மிக வினோதமானது. அவர்களை பற்றி முகம்மதிடம் கேளுங்கள். அவர்களை பற்றி முகம்மது என்ன சொல்கிறார் என்பதை கேட்டு வந்து சொல்லுங்கள். அடுத்து கடந்த கால மனிதர்களில் உலகம் சுற்றி வந்த ஒருவர் பற்றி கேளுங்கள். மூன்றாவதாக அவர் சொல்லும் குர்ஆன் வசனங்கள் எங்கிருந்து வருகிறதென கேட்டு பாருங்கள். இம்மூன்று வசனங்களுக்கும் சரியான பதிலை கூறிவிட்டால் அவர் உண்மையான நபிதான், இல்லையேல் அவர் பொய்யரே. அவரை நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என கூறி அனுப்பினார். நழ்ரு உக்பா இருவரும் மக்காவுக்கு திரும்பினர். இவர்களை எதிர்பார்த்து கொண்டிருந்த குறைசிகள் என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறீர்கள் என ஆவலோடு கேட்டனர். யூதர்களோடு நடந்த உரையாடல்கள் அனைத்தையும் இருவரும் கூறினார்கள். குறைசிகளில் சிலர் அன்னலாரிடம் வந்து யூத அறிஞர்கள் எழுப்பிய மூன்று கேள்விகளை கேட்டார்கள். அன்னலார் அவர்களிடம் அவகாசம் கேட்டு வஹியை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். மூன்று கேள்விகளுக்கான பதில்களை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேத வெளிப்பாட்டின் மூலம் அறிவித்தான். கஹ்பு குகை என்னும் பதினெட்டாவது அத்தியாயத்தை இறக்கி குகை தோழர்களின் வரலாற்றை அல்லாஹ் விவரித்தான். அதே அத்தியாயத்தில் உலகம் சுற்றிய மன்னரான துல்கர்னைன் பற்றியும் அறிவித்தான். மூன்றாவது வினாவுக்கு பதிலாக அன்னலாரிடம் இறைவன் கூறினான், ரூஹ் பற்றி இவர்கள் உம்மிடம் வினவுகிறார்கள். கூறுவீராக, ரூஹ் என் இறைவனின் கட்டளையினால் வருகிறது. ஆனால் உங்களுக்கு மிக குறைவாகவே ஞானம் வழங்கப்பட்டுள்ளது. இதை இறைவன் குறைஷியர்களிடம் கூறிடச் சொன்னான். இதன் விளக்கம், குர்ஆன் என் இறைவனுடைய ஆணையால் வருகிறது. ஆனால் நீங்கள் மனிதனுடைய சொல்லையும் இறைவனுடைய சொல்லையும் பிரித்தறிய மாட்டீர்கள். குர்ஆனின் வசனங்களை மனிதனின் பேச்சு என்றும் யாரோ ஒருவர் இயற்றியவை என்றும் சந்தேகம் கொள்கிறீர்கள். அவற்றை ஆய்ந்தறிய அறிவற்றும் அகஞானமில்லாதும் இருக்கும் காரணத்தாலேயே உங்களிடம் ஐயங்கள் எழுகின்றன. மூன்று கேள்விகளுக்கும் இறை அறிவிப்பின் மூலம் பதில்களை பெற்ற அன்னலார் இணை வைப்போரை நாடி வந்தார்கள். வினாக்களுக்குரிய விடைகளை கூறிவிட்டால் அவர்கள் தம்மை நபியென ஒப்புக்கொண்டு நம்பிக்கை கொள்வார்கள் என அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணினார்கள். குறைஷிகள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் சொன்ன போதும் அவர்கள் நேர்வழி பெற முன்வரவில்லை. அவர்கள் இதயமெல்லாம் இருள் மண்டி கிடக்கும் போது நம்பிக்கை கொள்வார்களா என்ன? அவர்கள் அஞ்ஞான வழியை விட்டு விலக மாட்டோம் என பிடிவாதம் பிடித்தார்கள். நயவஞ்சகன் நன்று கூறினான், முகம்மது கூறுவது போன்ற செய்திகளை நான் கூறுகிறேன். குர்ஆனின் வசனங்கள் எதையும் கேட்காதீர்கள். அவை பைத்தியக்காரரின் பிதற்றல். இயன்றவரை அவற்றை கிண்டல் செய்யுங்கள். அப்போதாவது முகம்மது நமக்கு பணியக்கூடும் என மற்றொருவன் கூறினான். அபுஜஹில் கூறினான், நீங்கள் முகம்மதுடைய பேச்சை கேட்டு அதிர்ச்சி அடைகிறீர்களா? நீங்கள் நெருப்பால் எரிக்கப்படுவீர்கள். அல்லாஹுடைய பத்தொன்பது காவலர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உங்களை தப்பியோட விட மாட்டார்கள் என முகம்மது கூறுகிறார். நம்மை அஞ்ச வைக்குமா இப்பேச்சு? நம்மில் நூறு பேர் ஒருவனுக்கு சமமாக இருக்க மாட்டோமா? அபுஜஹிலின் பேச்சில் திமிரும் வீமும் கொப்பளித்தது. ஒரே ஒரு வானவரே உலகை அழித்துவிடும் வல்லமை பெற்றவர் என்பதை குறைஷிகளும் நம்பி வந்த சூழலில் அபுஜஹிலின் பேச்சு திமிர்வாதமே அன்றி வேறில்லை. நாம் வானவர்களை இந்த நரகத்தின் காவலர்களாக ஆக்கியுள்ளோம். அவர்களின் இந்த எண்ணிக்கையை நிராகரிப்பாளர்களுக்கு சோதனையாக ஆக்கியுள்ளோம். இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் வரும் நாட்களில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.